கேப்டனை புரிஞ்சுக்கல. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில், இன்னைக்கு கேப்டன் மறைந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆனாலும் இன்னைக்கும் நான் ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு ஊருக்கு போனா முதல்ல என்கிட்ட வந்து கண்ணீர் மறக்க பேசுறது பெண்கள் தான். அதுதான் கேப்டன் அவ்வளவு ஆழ மனசுல இன்னைக்கு ஒவ்வொரு இடத்து வீட்லயுமே எனக்கு இருக்கிறார். இன்னைக்கு கேப்டன் விட்டுட்டு போன பணிகளை இன்னைக்கு அவர் மகனாக நான் ஏன் வந்து நிக்கிறேன்னா, நான் மகனாக நான் ஒருத்தர் இருக்கேன், சண்முக பாண்டியன் ஒருத்தர் இருக்கார். அவர் இல்லாத தருணத்தில் இன்னைக்கு இத்தனை வருஷம் இந்த தோல்வி நிலையிலும் இந்த கட்சிக்காக கேப்டனுக்காக நீங்க வேஷ்டியை மடிச்சு கட்டி சிவப்பு மஞ்சள் கருப்பு கரை வேட்டி போட்டு நீங்க கூட நிக்கிறாங்க பாருங்க தொண்டர்கள், அவங்க தம்பியாக என்னை கூப்பிட்டாங்க. இவ்வளவு வருஷம் அவங்களுக்காக உழைச்சாங்கன்னா இன்னைக்கு நான் என்னோட கனவுல எல்லாம் நான் தூக்கி எறிஞ்சு இன்னைக்கு நான் எதுக்கு இந்த சின்ன வயசு இந்த அரசியல் மேடைக்குள்ள நான் வந்திருக்கேன்னா, இத்தனை வருஷம் அவங்க இருந்தாங்களே, எங்க அப்பாவோட கனவு என்ன, இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டுன்னு கேப்டன் சொல்லியிருக்கார். இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞனோட கடமை அவங்க அப்பா அம்மாவோட கனவை நிறைவேற்றணும். அந்த மாதிரி ஒரு கனவை நிறைவேற்ற தான் விஜயபிரபாகரன் அரசியல் மேடை ஏறி இருக்கேன். என்னோட தொண்டர்களோட கனவு அவங்க தம்பியாக கடைசி வரைக்கும் நான் பயணம் செய்ய தயாரா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து இவங்க எல்லாருமே சொல்றாங்க நான் எம்பி ஆகணும், நான் எம்பி, நான் இன்னைக்கு வந்து நான் என்னை தனித்துவப்படுத்துறதுக்கோ இல்ல பிரபலப்படுத்துறதுக்கோ 1000 வழிகள் இருக்கு.
அவர் வண்டியில் தான் உட்காந்து. ஆமாம், இது 2000 பேருக்கு அன்னதானம் இது பண்ணுறாங்க.
நான் பெரிய ஆளா எனக்கா ஜெயிக்கணும். அதுதான் இன்னைக்கு தேமுதிக இருக்குமே தவிர யார் காலை புடிச்சு இந்த கட்சியை நாங்க வளர்க்கல. இது கேப்டன் மட்டும் இல்ல, கடக்கோடி இருக்க தொண்டனும் கேப்டன் போலதான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு 2 வருஷம் முன்னாடி என் காலேஜ் நண்பரை நான் பார்த்தேன். போன தேர்தல் அப்போ, 2021 தேர்தல் அப்போ அவர் ஒரு செங்கல் சூளை வச்சிருக்காரு. அங்க வேலை பார்த்த ஒரு விவசாய ஒரு தொழிலாளி வந்து ஓடி போய் அவர்கிட்ட நாளைக்கு கொடுக்க வேண்டிய சம்பள காசு இன்னைக்கு கொடுங்க அப்படின்னு ராத்திரி 8 மணிக்கு ஒரு கதவு தட்டி இருக்கிறார். எதுக்குப்பா இவ்வளவு அவசரமா கேட்கல, வீட்டுல யாருக்காச்சும் எதுவும் உடம்பு சரியில்லை, ஏன் இவ்வளவு அவசரமா பணம் கேட்கிறன்றப்போ, இல்ல நாளைக்கு கேப்டன் அங்க எங்க ஊருக்கு வராரு, நான் போய் இன்னைக்கு கொடி கட்டணும், பேனர் கட்டணும், அதனால நீ வா, இன்னைக்கு இருக்கிற கூலி காசை எனக்கு கொடுங்க, அந்த 300 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்தா நான் 200 ரூபாய்க்கு போய் என்னால முடிஞ்ச இந்த கட்சிக்கு நான் செலவு செய்யணும், எனக்கு எங்க கேப்டனுக்காக நான் பண்ணணும்ன்ற.
இதுதான் உண்மையான தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன்னா இன்னைக்கு கட்சி 2005 கட்சி ஆரம்பிக்கும் போது எங்களிடம் கோடீஸ்வரன் யாரும் இந்த கட்சியில சேரல, பணக்காரங்க சேரல, பிசினஸ் மேன் சேரல, சாதாரண விவசாயம், கூலி தொழிலாளர்கள், எளிமையான மக்கள் எல்லாம் ஒன்று திறந்து கேப்டன் பின்னாடி நாங்க இருக்கோம், தலைவா நீ முன்னாடி நில்லுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு நான் மேடையில இங்க இருக்கேன்னா இன்னைக்கு அரசியல் ஆசைக்காக நான் இங்க வரல, எங்க தலைவரோட ஆசைக்காக இன்னைக்கு நாங்களும் அரசியல்ல இருக்கோம். அதுதான் இந்த பூமியை சுற்றும் வரை, இந்த உலகம் சுற்றும் வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொள்கையும் லட்சியமும் காக கேப்டனுக்காக நாங்க கடைசி வரைக்கும் சுமந்து இந்த தேரை நாங்க இழுத்துட்டு கேப்டனுக்காக கேப்டன் ஆலயத்தில் 2026 தேர்தலில் சமர்ப்பிப்போம். அது எந்த மாற்று கருத்துமே இல்ல. ஒரு சின்ன வெற்றி கூட தேமுதிக கிடைச்சிடக்கூடாதுன்னு நீங்க எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் இன்னைக்கும் கெத்தா மாசா இருக்கிறது தேமுதிக காரன் மட்டும்தான். இதை நாங்க பெருமையோட சொல்லுவோம். நேற்று 20 பேர் வராங்க, 10 பேர் வராங்கன்னா கூட கடைசி வரைக்கும் அந்த ஒரு உயிர் இருக்க வரைக்கும் தேமுதிக யாரும் எந்த அசைக்கும் செய்ய முடியாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, 2026 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். இதுல மாற்று கருத்தே இல்ல. கண்டிப்பாக அதுதான். இன்னைக்கு யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கட்டும், இன்னைக்கு எத்தனை கூட்டணி பலம் வேணாலும் யார் வேணாலும் காமிக்கட்டும், இன்னைக்கும் கேப்டனோட பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு தான் ஹிட்டு. இன்னைக்கு இருக்கிற சாங்கெல்லாம் எதுவும் ஹிட் இல்ல. இன்னைக்கும் பட்டி தொட்டி வரைக்கும் பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு வச்சுதான் இன்னைக்கு அடுத்த வர தலைமுறைய படங்களும் இன்னைக்கு மக்கள் பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு கேப்டன் நம்ம கூட இல்லைனாலும் கேப்டனோட ஆளுமையும் அவரோட தோரணையும் இன்னும் நம்ம ஆள மனசுல இருக்கு. இன்னைக்கு கேப்டனே இல்லைன்னா கூட கேப்டன் நம்ம கூட தான் இவங்க இருக்கிறார். அந்த மாதிரிதான் நம்ம தோணும். எங்க பேனர்ல எங்க அப்பா என்னை பார்த்து சிரிக்கிறது, இன்னைக்கு எல்லா பக்கம் கேப்டன் நம்ம கூட தான் இருக்கிறார். அவர் எங்கேயும் போல. நம்மளோட வேலையை, நம்மளுக்கு நிறைய வேலையை கொடுத்துட்டு போயிருக்கார். அதனால ஈகோ, பொறாம, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு கட்சிக்குள்ள இருக்க எல்லா பிரச்சனையும் ஓரம் கட்டிட்டு 2005 எப்படி மதுரை மாநாடுக்கு எல்லாரும் கிளம்பி வந்தீங்களோ 2026 தேர்தலுக்கு எல்லாரும் தயாராகுங்க. நீங்க நான் தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன். இத்தனை வருஷம் கட்சிக்காக உழைச்சோம், நீங்க எல்லாருமே நீங்க பேசுறீங்க. அது எந்த, ஏன்னா தேமுதிக தொண்டர்கள் மாதிரி எந்த கட்சிக்கும் தொண்டர்கள் கிடைக்க மாட்டாங்க. கேப்டன் சொல்லுங்க, அந்நியாரும் சொல்லிருக்காங்க. அந்த தலைவனையும் நாங்க ஏற்கிறோம். ஆனா வருங்காலத்தில் இன்னைக்கு நம்ம இவ்வளவு நேரம் சத்திரியனா நம்ம இருந்துட்டோம். அடுத்த ஒரு வருஷம் நம்ம எல்லாருமே சாணக்கியனாக இருக்கணும்.
அதனால எல்லாமே கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு இத்தனை வருஷம் நம்ம வேலை பார்த்தோம், அடுத்த ஒரு வருஷம் நம்ம என்ன வேலை பார்க்க போறோம், நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையும் அதுலதான், அந்த தேர்தல தான் இருக்கு. இன்னைக்கு மக்கள் நீங்க எல்லாருமே இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சாதாரண சேவை செஞ்சுட்டு போயிடலாம். ஒரு என்ஜிஓ ஒரு சங்கம் வச்சுட்டு போயிடலாம். எதுக்கு கட்சின்னு ஆரம்பிக்கிறோம்? இன்னைக்கு மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சா இன்னைக்கு தேமுதிக காரங்க ஜெயிச்சு இன்னைக்கு சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் நின்னாதான் மக்கள் பிரச்சனையை பேச முடியும். இன்னைக்கு நாங்க இங்க ஸ்டேஜ் போடுவோம், 20 கிலோமீட்டர் இன்னொரு ஸ்டேஜ் போடுவோம், இன்னொரு பக்கம் ஸ்டேஜ் போட்டு மக்கள்கிட்ட பேசுவோம், நீங்க கை தட்டுவீங்க, விசில் அடிப்பீங்க, சந்தோஷம். ஆனா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் பல பதவியில போய் மக்கள் இருக்கிற சட்டமன்றம் பாராளுமன்றம் உட்கார்ந்தா மக்களுக்கான இது செய்ய முடியும். இன்னைக்கு எங்கனால முடிஞ்சதை இன்னைக்கு நாங்க வந்து அன்னதானம் செய்யறோம், எங்கனால முடிஞ்சதை செய்யறோம். ஆனா நாளைக்கு உங்க வீட்டுல லைட்டு போடுறது, ரோடு போடுறது, தண்ணி வசதி போடுறது, இதெல்லாம் யாரு பண்ண முடியும்? ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி இந்த அந்தஸ்துல தான் பண்ண முடியும். ஒரு சின்ன உதாரணம், கேப்டன் ரிஷி வந்த இடத்துல 2011 ஜெயிச்சு சட்டமன்ற தலைவர், எதிர்கட்சி தலைவரா இருந்தார். அவங்களோட 50 வருஷ கனவை ஒரே வருஷத்துல தீர்த்தார். ரிஷி வந்த இடத்துல ஒரு பாலம் கட்டணும், அவங்க 50 வருஷம் கனவு அந்த தொகுதி மக்கள். ஒரே வருஷத்துல கேப்டன் எம்எல்ஏ ஆனாரு, செஞ்சு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டார். 50 வருஷம் கனவு ஒரு வருஷத்துல மாத்த முடியும். உங்க இங்க இருக்க தொகுதிக்கு எத்தனை வருஷம் கனவு உங்க மக்களுக்கு இருக்கும்? அதை நீங்க எல்லாருமே சிந்திக்கணும். நான் கேட்கிறேன், இது எல்லாமே கேப்டன் பேசியிருக்காரு. இன்னைக்கு கேப்டன் அரசியல் ஆரம்பிக்கிறப்போ நம்ம சின்ன பசங்களா இருக்கிறவங்க நீங்க கல்யாணம் பண்ணி குழந்தைய வச்சுட்டு இன்னைக்கு உங்க குழந்தைய நீங்க வளர்த்துட்டு இருப்பீங்க. நாளைக்கு அந்த குழந்தையோட எதிர்காலத்தை நீங்க பாருங்க. எல்லா கட்சியிலும் அடுத்த கட்ட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது இளைஞர்கள் காலம்தான். அதான் நல்ல தலைவர்கள் நல்ல கட்சியை தேர்ந்தெடுக்கிறது மக்கள் அதுல உங்கள் கையில தான் இருக்கு. கேப்டன் எல்லார் உள்ளத்துல இருக்கனால உங்க வீட்டு மகனாக எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உங்களுக்கு நான் பேச, உங்களுக்கு நான் கேள்வி கேட்க. ஏன்னா எங்க அப்பா இன்னைக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் என் மக்களுக்காக தான் போய் கொடுத்தாரு. இந்த செகண்ட் வரைக்கும் நானும் அம்மாவும் எந்த எதுக்குமே நாங்க கேள்வி கேட்டிருக்க மாட்டோம். இன்னைக்கு அப்பா ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சோம்னா 90 ரூபாய் மக்களுக்கு தான். எதுக்கு அப்பா இது வரைக்கும் கொடுத்துருக்கேன்னு நாங்க கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா கேப்டன் எங்களை அப்படிதான் வளர்த்திருக்கிறார். ஏன்னா நான் 3 மாசம் குழந்தையா இருக்கும் போதே கேப்டன் என் கையை பிடிச்சி மக்களுக்கு சோறு போட்டு கொடுத்து என்னை பழக்கியிருக்கார். இப்படிதான் எங்க கேப்டன் வளர்த்திருக்கார். பிறந்த குழந்தையில இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் எங்க அப்பா எங்களை அப்படிதான் வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால எங்களுக்கு வந்து எங்களோட நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாமே நீங்க என்னதான் மாறாது மாறாது. அது வந்துருச்சு எங்க ரத்தத்துக்குள்ள, அது வந்துருச்சு. இதுக்கப்புறம் அது மாறாது. அது கேப்டனு விஜயபிரபாகர் சண்முக பாண்டியன் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அது வந்துட்டே தான் இருக்கும், அது மாறாது. அது கேப்டன் ரத்தம் மட்டும் இல்ல, இந்த தேமுதிக கரை வேஷ்டி போடுங்க எல்லார் குடும்பத்திலயும் அப்படிதான்.
நான் வேணா ரத்த சம்மதம் வேணா நான் வாழ சண்முக பாண்டியனா இருக்கலாம், ஆனா உள்ள சம்மதத்தை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டுல கேப்டனுக்காக இருக்கிறான். அதனால வரும் தேர்தல மக்களாக நீங்கள், உங்ககிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன், கோயம்புத்தூர்ல இருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொகுதியில தேமுதிக நிற்கும். அந்த தொகுதி தேமுதிக ஜெயிக்கணும். ஜெயிச்சு மக்களுக்காக உங்களுக்காக நிச்சயமா வந்து குரல் கொடுப்போம். நாங்க ஏதோ விஜயபிரபாகரன் வந்தாரு பேசினாரு போனாரு மட்டும் நினைக்காதீங்க. இங்க நானே நின்று கேப்டனே நின்று மாதிரி நினைச்சுக்கோங்க. நம்ம தொண்டர்கள் யாரு நின்னாலும் சென்னையில இருந்து 1 மணி நேரம் பிளைட்டு கோயம்புத்தூர்ல வந்து இறங்கிடுறேன். அவங்க ஜெயிச்சு சேர நான் வந்து கூட இருந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுதான் தேமுதிக, அதுதான் கேப்டன். இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் நீங்க இருக்கீங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். எனக்கு வேற எந்த கட்சியிலுமே எந்த பெண்ணாலுமே எங்கேயுமே இல்லை. சும்மா எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், கவுன்சிலரா இருக்கலாம், வேற எங்கேயுமே இருக்க முடியாது வேற யாருமே. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல திருமதி ஜெயலலிதா பிறகு இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தான் இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு பெண்மணியா இருந்து ஆள்றாங்க. இன்னைக்கு நம்ம தொண்டர்ல நீங்க யாரும் சும்மா ஜான்சி ராணி அவங்களுக்கு பட்டம் கொடுக்கல. ஜான்சி ராணி பாத்துருக்கீங்களா எப்படி வருவாங்க? குழந்தைய முதுகுல சுமந்துட்டு ஒரு குதிரையை ஓட்டிட்டு போருக்கு போவாங்க. கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ கேப்டனையும் குடும்பத்தையும் தோல்ல முதுகுல குழந்தைய மாதிரி சுமந்துட்டு கட்சியை குதிரை மாதிரி சவாரி சேர்ந்து அவங்க மேல பரப்ப அவதூறுகளை மேல நெஞ்சில தாங்கி ஒரு போருக்கு பெண்மணியா சென்றான். இதுதான் உண்மை. இன்னைக்கு கேப்டன் கொஞ்சம் உடல்நிலை சிறப்ப எத்தனையோ அவதூறு எங்க அம்மா மேல பரப்புனாங்க. இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் கேப்டன் மேல ஒரு படி மேல நிக்கிறான். அதுதான் உண்மை. இன்னைக்கு எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு எவ்வளவு சேவை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க. உங்க வீட்டுல உங்க மகன், உங்க பையன், உங்க தாத்தா, தம்பி, அப்பா யாருக்காச்சும் ஒரு சின்ன தலைவலி காய்ச்சல் எவ்வளவு துடி துடிச்சு போறீங்க. சிங்க மாதிரி இருந்தார் கேப்டன். உடல்நிலை யாரப்போ எப்படி துடிச்சு போயிருப்பாங்க அம்மா. அது நீங்க எல்லாரும் சிந்திக்கணும். கடந்த 10 வருஷம் எங்க அம்மா 2ல இருந்து 3 மணி நேரம் தூங்கிருந்தாலே பெரிய விஷயம். ராத்திரி முழுவதும் கண் விழித்து கேப்டனை கண் இமைகளை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த். காலையில எந்திரிச்சா கட்சி வேலை, சாயங்காலம் கேப்டன். வீட்டை சுத்தி 24 மணி நேரம் கேமரா ஆட்கள் இருந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க கேப்டன். ஏன் எங்களுக்காகவா? கேப்டன் உங்கள் சொத்து, உங்களை திருப்பி கொடுக்கதான். இன்னைக்கு கேப்டன் மனிதரை தாண்டி புனிதரா இன்னைக்கு கடவுள் ஆயிட்டார். இன்னைக்கு எல்லார் பூஜை அறையிலுமே இன்னைக்கு கேப்டன் வந்துட்டார். இதை எந்த அரசியல் தலைவருக்கும் எந்த சிஎம் பிஎம் கூட இது நடக்காது. இன்னைக்கு கேப்டன் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு கேப்டன் அன்னைக்கு இன்னைக்கு டிசம்பர் 28 புதைக்கல. கேப்டன் அன்னைக்கு புதைச்சி பல கோடி உள்ளத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறார்.
அதனால எங்க அப்பா சொன்ன தாரக மந்திரம் தான், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும், அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழி கற்போம். இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகளா எல்லா மொழிகளை வச்சு நம்மளை பிரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்க கோயம்புத்தூர் இருக்கு, இங்க இருக்கிற மாவட்டம் உங்களுக்கு புரியும். இந்த பக்கம் பக்கத்துல போனா கேரளா, இங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னா அங்க கேரளாக்கு தான் நம்ம வேலைக்கு போகணும். அந்த பாலக்காட்டுக்கு போயிட்டு அங்க மலையாள உணர்வு ஜாஸ்தி. அங்க நீங்க தமிழ் பேசினா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காது. அங்க இங்க வந்தா மலையாள ரெஸ்பெக்ட் இருக்காது. அதனால அவங்க ஊருக்காரங்க அவங்க அவங்க உணர்வா பேசுவோம், நம்ம ஊருக்காரங்க நம்ம உணர்வா பேசுவோம். ஆனா வெறும் உணர்வை வைத்தே வயிற்றை நிரப்ப முடியும்னா முடியாது. அதுக்கு language is not a barrier. இன்னைக்கு நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியுது, ஹிந்தி தெரியுது, கன்னடம் தெரியுது, தெலுங்கு தெரியுது, மலையாளம் தெரியுதுன்னா இன்னைக்கு நம்ம ஊர்ல வேலை வாய்ப்பு இல்லாதனால நம்ம வெளி மாநிலத்துக்கு போய் நம்ம வேலை வாய்ப்பை தேடுறோம். அந்த ஊர் லாங்குவேஜ் படிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. Language is for communication skill and it's knowledge to learn, அவ்வளவுதான். இன்னைக்கு தமிழ் மட்டுமே தான் படிக்கணும், தமிழ் மட்டுமே தான் படிக்க சந்தோஷம். நாங்க இங்கிலீஷ்ல எதுவுமே படிக்கல, தமிழ் மட்டுமே படிக்க தயார். ஆனா தமிழ் மட்டுமே படிக்கா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், தமிழர்கள், இங்க இருக்க இளைஞருக்கு 100க்கு 100% வேலை வாய்ப்பு கொடுத்தா நாங்க எதுக்கு தமிழ்நாடு விட்டு வெளியே போறோம்? தமிழ்நாட்டிலே நாங்க இருக்கிறோம். எங்க மொழியை கத்து நாங்க இங்கே நாங்க வேலை பார்க்க தயாரா இருக்கிறோம். வேற மொழியும் நீங்க கத்துக்க விட மாட்டீங்க, இங்கேயும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாதுன்னா எலெக்ஷன் ஓட்டுக்கு காசு கொடுத்து நீங்க ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. நாங்க இங்க வந்து ஓட்டை பாத்திரத்தை வச்சு எப்படா எலெக்ஷன் வரும், எப்ப இங்க வந்து எல்லாரும் அன்னதானம் பண்ணுவாங்க, எப்ப தேர்தல் நடக்கும் நாங்க காத்துட்டே இருக்கணும். இதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல இத்தனை வருஷம் தான் இந்த அவல நிலை இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் வாக்குகள் இன்னைக்கு பெறுது. அதனால் மக்கள், இளைஞர்கள் நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு யாரும் சிஎம் பிஎம் இவங்க யாரும் எஜமானர்கள் இல்ல, மக்கள் நீங்கள் தான் எஜமானர்கள். நீங்க ஓட்டு போட்டாதான் அவர் சிஎம் பிஎம் எம்எல்ஏ எம்பி எல்லாம். அதனால உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் நீங்க கடவுள், நீங்க தான் தலைவர்கள், நீங்க தான் எல்லாமே. அதனால வரவேற்பு காலையிலிருந்து கொடுத்த அனைவருக்கும் இந்த நாட்டில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு, நீங்க எல்லாருமே இருந்து சாப்பிட்டுட்டு போனோம். வெயில் வேற ஜாஸ்தியா இருக்கு, வெயில் காலம் வருது, எல்லாரும் உடம்ப நல்லா பாத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க, வாட்டர் மெலன் சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, உடம்ப ஹைட்ரேட்டடா வச்சுக்கோங்க. நம்ம தொண்டர்களும் சொல்றேன், ஏன் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன்னா, நம்ம தொண்டர்கள் எல்லாருமே நீங்க பாத்துக்கணும். ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தருமே தேமுதிகவோட சொத்து. நீங்க எப்படி என்ன எல்லாரும் பத்திரமா